வணக்கம். Thaiveedu, ஜனவரி 2025. நடிப்பு என்றொரு கலை. எழுதியவர் ஓவியர் ஜீவா. வாசிப்பவர் சுதா கிருஷ்ணமூர்த்தி. நிகழ்த்துக் கலைகளின் முக்கியமான அங்கம் நடிப்புக்கலை. நடிப்பு சிறப்பாக இருந்தால் மட்டுமே அந்த காட்சியும் அழகாக அமையும். நடிப்பை நாம் எவ்வாறு அறிந்து கொள்கிறோம்? இன்னொரு மனிதரின் தோற்றம், நடத்தை, அணுகுமுறை மற்றும் குணாதிசயங்களை பிரதியெடுத்து காண்பிப்பதே நடிப்பு என்பது நடிப்புக்கலையின் பொதுவான விளக்கம். ஒரு சிறந்த நடிகராக உருவெடுப்பவருக்கு நடிப்புக் கல்லூரிகளில் நடிப்பு, அசைவுகள், மெருகேற்றுதல், நிகழ்த்துக்கலை, வரலாறு அனைத்தும் கற்றுக் கொடுக்கப்படுகின்றன. அப்படியென்றால் கல்லூரிகளில் படித்தவர்கள் மட்டுமே இதற்கெல்லாம் தகுதியானவர்களா என்று ஒரு கேள்வி வரலாம். அப்படியும் ஒரு சில சமயங்களில் வாதங்களும் வரலாம். உதாரணமாக இந்தியாவில் நாட்டியம், இசை போன்ற கலைகளை தனியாரிடம் கற்றுத் தேர்ந்தவர்கள் அதிகம். அவர்களுக்கும் இசைக்கல்லூரி மாணவர்களுக்கும் பெரிய பேதமில்லை. ஆனால் ஓவியக் கல்லூரிகளில் படித்தவர்கள் ஒரு தனி குழுவாகவே இயங்குவதுண்டு. நடிகர்களில் இப்படி இல்லை. பூனே திரைப்படக் கல்லூரி, சென்னை திரைப்படக் கல்லூரி, சென்னை பிலிம் சேம்பர் போன்ற பயிலகங்களில் ஒரு காலத்தில் நடிப்புக்கென்றே தனி வகுப்புகள் இருந்தன. பிரமாதமான நடிகர்கள் இங்கு கற்று தேர்ந்து வெளியே வந்து திரைப்படங்களில் பிரகாசித்தனர். இப்பொழுது நடிப்பு பயிற்சியை திரையுலகத்திலிருந்து ஓய்வு பெற்ற கலைஞர்களும் கூத்துப்பட்டறை போன்ற அமைப்புகளும் நடத்துகின்றன. ஹிந்தி திரையுலகில் 70களில் யதார்த்த மற்றும் பேரலல் என்று அழைக்கப்பட்ட இணை திரைப்படங்கள் அதிக அளவில் தயாரிக்கப்பட்ட போது பூனே பிலிம் இன்ஸ்டிடியூட் மற்றும் தேசிய நாடகப் பள்ளியிலிருந்து திறமைமிக்க பல நடிகர்கள் நடிக்க வந்தனர், புகழும் பெற்றனர். நஸ்ருதீன் ஷா, ஷபனா அஸ்மி, ஓம் பூரி, அஸ்ரானி, சத்ருகன் சின்ஹா, மிதுன் சக்கரவர்த்தி, டேனி என்ற ஒரு நீண்ட வரிசை. கலைப்படங்கள் தொடங்கி பொழுதுபோக்கு படங்கள் வரை தங்கள் தனித்தன்மையான திறமையால் கோலோச்சி வந்தார்கள். சென்னை கல்லூரியிலிருந்து நாசர், ரகுவரன், அர்ச்சனா போன்றவர்கள் பெரும் புகழ் பெற்றனர். பிலிம் சேம்பர் வகுப்புகளிலிருந்து வந்து சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தை அடைந்தவர்கள் ரஜினிகாந்தும் சிரஞ்சீவியும். இவர்களுக்கெல்லாம் அப்பொழுது உலக திரைப்படங்களை பார்க்கும் வாய்ப்பும் ஸ்டானிஸ்லாவ்ஸ்கி போன்ற திரைப்பட மேதைகள் நடிப்பு தியரி குறித்து எழுதியவற்றையெல்லாம் படிக்கும் வாய்ப்பும் கிடைத்தது. இவை அவர்களை எல்லாம் மெருகேற்றின. சரி, அதற்கு முன் நடிகர்கள் எல்லாம் எங்கிருந்து பயிற்சி எடுத்தனர்? நாடக மேடைகளில் இருந்துதான். இந்தியாவில் திரைப்படங்கள் எடுக்கத் தொடங்கிய காலத்தில் மேடை நாடகங்களில் நடித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு புகைப்பட கருவி என்றால் என்ன, அவற்றுக்கு முன் எப்படி நடிக்க வேண்டும் என்றெல்லாம் கற்றுக் கொடுத்து நடிகர்களை நடிக்க வைத்தனர். மேடைகளில் நடிகைகள் அப்போதெல்லாம் நடிப்பது அபூர்வம்.
ஆண்களே பெண் வேடமிட்டு நடித்தனர். ஆரம்பத்தில் திரைப்படங்களில் கூட அப்படி முயற்சிகள் நடந்திருக்கின்றன. ஆனால் அபத்தமாக இருந்தது என்பதால் உண்மையான பெண்களை தேடிச் சென்றனர். விபச்சார விடுதிகளில் இருந்து கூட பெண்களை அழைத்து வந்து நடிக்க வைக்கும் முயற்சிகளும் நடந்தேறின. சத்யஜித் ரேயின் முதல் திரைப்படமான பதிர் பாஞ்சாலி உருவாகும் போது முக்கிய கதாபாத்திரங்களுக்கு சில தொழில்முறை நடிகர்களை ஒப்பந்தம் செய்து நடிக்க வைத்தார். அதில் வரும் தொண்டு கிழமான இந்திர் தாக்ரூன் என்ற பாத்திரத்திற்கு எங்கோ ஒரு விடுதியில் மூலையில் கிடந்த சுனிபாலா தேவி என்கிற மூதாட்டியை அழைத்து வந்து நடிக்க வைத்தார். சிறு வயதில் ஓரிரு திரைப்படங்களில் சிறிய வேடத்தில் வந்த இவரது நடிப்பு இன்னும் ரசிகர்களால் சிலாகிக்கப்படுகிறது. நடிகர்களுக்கு இங்கு நாடக குழுக்களே அந்த காலத்தில் பயிற்சி களங்களாக திகழ்ந்தன. தென்னிந்தியாவில் சிறு பிராயத்திலேயே நடிக்க வந்தவர்கள் இருந்திருக்கிறார்கள். பெரும்பாலும் வீட்டை விட்டு ஓடி வந்தவர்கள். இவர்களை பயன்படுத்தியே பாய்ஸ் நாடக கம்பெனிகள் நிறைய இயங்கின. முக்கிய வேடங்களில் சிறுவர்களே நடிப்பார்கள். அதிமுக்கிய வேடங்களில் பெரியவர்கள் நடித்திருக்கலாம். இவர்களுக்கு 3 வேளை உணவு, பகலில் கடும் பயிற்சிகள், மாலையில் நாடகங்கள் என்று கால அட்டவணைகள் நிர்ணயம் செய்யப்பட்டிருந்தன. தவறுகளுக்கு கடும் தண்டனைகள் தரப்படும். குருநாதர்கள் வாத்தியார் என்றே அழைக்கப்பட்டனர். யதார்த்தம் பொன்னுசாமி பிள்ளை, கந்தசாமி முதலியார் என்று புகழ்பெற்ற வாத்தியார்கள் இருந்தனர். இவர்களில் சங்கரதாஸ் சுவாமிகள் போன்றவர்கள் நாடகங்களையும் இயற்றி நடித்து பயிற்சியும் கொடுத்து வந்தனர். நவாப் ராஜமாணிக்கம் குழு, TKS குழு, சக்தி நாடக சபை, கன்னடத்தில் குப்பி வீரண்ணா குழு என்று நிறைய வெற்றிகரமான குழுக்கள் இந்தியா மட்டுமல்ல இலங்கை, மலேசியா போன்ற நாடுகளுக்கும் பயணம் செய்து நாடகங்கள் நடத்தியவர்கள். இப்படி சிறுவர்களாகவே நடிக்க வந்த கலைவாணர் NS Krishnan, TKS சகோதரர்கள், MGR, Sivaji Ganesan, KR Ramaswamy, Balaiah, VK Ramasamy, Kaakha Radhakrishnan, SV Subbaiah, Kannada Rajkumar போன்றவர்கள் பின்னர் வெள்ளித்திரையில் புகழ்பெற்ற நடிகர்கள் ஆனார்கள். இவர்களில் பலர் பின்னர் தனியாக நாடக குழுக்கள் அமைத்து நாடகங்களை மேடையேற்றியவர்கள். NSK நாடக சபா, சிவாஜி நாடக குழு, MGR குழு, மனோகர், ஹெரான் ராமசாமி, MR Radha என்று நிறைய கலைஞர்கள் திரைக்கு வந்தும் கூட நாடக மேடை மீதிருந்த காதலை விடவே இல்லை. பிறகு படித்த பிராமண இளைஞர்கள் பலர் மேடை நாடகங்களை தங்கள் ஓய்வு நேரங்களில் அரங்கேற்றத் தொடங்கினார்கள். YGP, K Balachander, So, Major Sundararajan, SV Sekar, Crazy மோகன், மௌலி போன்றவர்கள் இந்த வரிசையில் குறிப்பிடத்தகுந்தவர்கள். இவை பெரும்பாலும் அமைச்சூர் சபா நாடகங்கள் என்று அழைக்கப்பட்டன. பெரும்பாலும் சென்னை மற்றும் முக்கிய நகரங்களில் மட்டுமே நிகழ்த்தப்பட்டன. ஆரம்பத்தில் திரைப்படங்கள் நாடக மேடை கதைகளை மறு ஆக்கம் செய்து கொண்டிருந்ததால் பாடல்களால் நிறைந்து வழியும். ஆகவே பாடத் தெரிந்தவர்களே நடிகர்களாக ஒப்பந்தம் செய்யப்பட்டனர்.
பருவா, சைகள் என்று இந்தியிலும் Thyagaraja Bhagavathar, Honnappa Bhagavathar, P. U. Chinnappa, Kittappa, Sundarambal, Dandapani Desikar, T. R. Mahalingam, N. S. Krishnan என்று தமிழிலும் பாடத் தெரிந்தவர்கள் திரைப்படங்களில் நடிக்கத் தொடங்கினர். பின்னணி பாடல் பதிவும் அதற்கென்றே பிரத்யேக கலைஞர்களும் உருவான போது இத்தகைய கலைஞர்கள் வாய்ப்பிழக்கத் தொடங்கினர். பாகவதரின் கடைசி காலம் கொஞ்சம் சோகமயமாக இருந்த போதிலும் சின்னப்பா புகழின் உச்சியில் இருக்கும்போதே மறைந்தார். ஹிந்தியில் முகமது ரஃபி, மன்னாடே, கிஷோர்குமார், லதா மங்கேஷ்கர், கீதா தத், தலாத் முகமது மற்றும் தென்னக மொழிகளில் Chidambaram Jayaraman, Trichy Loganathan, T. M. Soundararajan, Sirkazhi Govindarajan, A. M. Raja, P. B. Srinivas, Susheela, Leela, Komala, Eswari போன்றவர்கள் அறிமுகமான போது காட்சிகளே மாறின. நன்கு நடிக்கத் தெரிந்த மக்கள் நாடி துடிப்பை உணர்ந்த நடிகர்கள் தோன்றினர். மேடை நாடக நடிப்புக்கும் திரைப்பட நடிப்புக்கும் உள்ள வேறுபாட்டை கற்றுத் தெளிந்தவர்கள் வெற்றி பெற்றனர். மேடையில் நடிக்கும்போது கடைசி வரிசையில் இருக்கும் பார்வையாளர்களுக்கும் கேட்கும் வகையில் வசன உச்சரிப்புகள் தேவைப்பட்டன. நடை, உடை, பாவனைகள், உடல் மொழி, உரத்த குரல், ஒப்பனை என்று அனைத்துமே அந்த கடைசி வரிசை ரசிகருக்காக உருவானவை. ஆனால் திரையிலோ க்ளோஸ்அப், முகபாவனைகள், சிறு அசைவுகள், கேமரா கோணங்கள், அரங்க ஒளியை சரியான கோணத்தில் வாங்குவது என்று பல நுட்பங்கள் தேவைப்பட்டன. ஹாலிவுட்டில் லாரன்ஸ் ஒலிவியர், மார்லன் பிராண்டோ, இந்தியாவில் உத்பல் தத், அமோல் பலேக்கர், ஓம் பூரி, அம்ரிஷ் பூரி போன்ற மாபெரும் நடிகர்கள் மேடையிலிருந்து திரைக்கு வந்தவர்கள். திரைமொழியை அப்படியே உள்வாங்கி நடித்து பெரும் புகழை பெற்றவர்கள். இதே போல தமிழில் சிவாஜி கணேசன் தொடங்கி நிறைய கலைஞர்கள் திரைக்கேற்ப தங்களை மாற்றிக்கொண்டவர்கள். சிவாஜி மீது மிகை நடிகர் என்ற குற்றச்சாட்டு எப்பொழுதுமே உண்டு. ஓரளவுக்கு இது உண்மையாக இருந்தாலும் அவர் அளவுக்கு திரைக்கேற்ப தன்னை செதுக்கிக் கொண்டவர்கள் யாருமே இல்லை எனலாம். அவரது நாடக மேடை பின்னணி இதற்கு ஒரு காரணமாக இருந்தது. கட்டபொம்மனாக மேடையில் அவர் நடிக்கும்போது பல முறை உரத்த குரலில் கர்ஜித்து தொண்டையின் நரம்பு நாளங்கள் அருந்து உதிரம் கொட்டியதாக படித்திருக்கிறேன். திரைப்படத்திலும் அவர் நாடக பாணியில் பேசினார். கட்டபொம்மன் திரையில் இயல்பாக பேசியிருந்தால் அந்த திரைப்படம் இந்நேரம் மறக்கப்பட்டிருக்கும் என்பதே உண்மை. சில விஷயங்களுக்கு மிகை நடிப்பு தேவையே. இதே கட்டபொம்மன் படத்தில் அவர் தளபதி தானாபதி பிள்ளையுடன் உரையாடும் ஒரு காட்சி இருக்கும். பிள்ளை அவர்கள் அடித்த கொள்ளை பற்றிய அந்த உரையாடலில் சிவாஜியின் குரலின் தழுதழுப்பு, ஏற்ற இறக்கங்கள் அனைத்துமே ஒரு மாபெரும் நடிகனால் மட்டுமே செய்ய முடியும். சிவாஜியின் மிகையற்ற நடிப்பை கப்பலோட்டிய தமிழன், உயர்ந்த மனிதன் போன்ற படங்களில் பார்க்கலாம். உயர்ந்த மனிதனில் தந்தையின் கண்டிப்பான வார்த்தைகளால் காதலை துறந்த ஒரு கோழையாக, ஒரு நடுத்தர வயது கோடீஸ்வரனாக, நாசுக்கும் நளினமும் மிளிர்ந்த உடல் மொழியாலும் வசன உச்சரிப்பிலும் வெளிப்படுத்தும் ஒரு கனவானாக, கடந்த காலத்தை எண்ணி குமையும் மனிதனாக மிக யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். பிளேயிங் டு the gallery என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அதையும் செய்ய வேண்டிய நிலை எப்போதுமே இங்குள்ள நடிகர்களுக்கு இருந்தது. எம்.ஆர். ராதா தன்னுடைய எல்லா திரைப்படங்களிலும் மிகை நடிப்பையே தந்தவர். அதன் உச்சம் அவரது புகழ்பெற்ற இரத்த கண்ணீர். மக்கள் அவரை எப்போதுமே ரசித்தனர். இரட்டை குரலில் எகத்தாளம் என்னும் உச்சரிப்பாலும் வசனங்களாலும் ஊடுருவி நிற்கும் நகைச்சுவையாலும் நடிகவேல் என்று அழைக்கப்பட்டார் ராதா. எம்ஜிஆர், ஜெமினி கணேசன் போன்ற நடிகர்கள் பெரும்பாலும் இயல்பான நடிப்பையே தந்தனர். மிகை நடிகர்கள் என்று என்றுமே அவர்கள் குற்றம் சாட்டப்பட்டதில்லை. தமிழ்ச் சூழலில் மிகை நடிப்புக்கென்று ஒரு நல்ல இடம் தரப்பட்டிருந்தது. மலையாளத்தில் கேசவதேவி எழுதி சத்யன் நடிப்பில் ஓடையில் நின்னு என்று ஒரு திரைப்படம் வெளியானது. வெகு இயல்பான நடிப்பும் கதாபாத்திரங்களுக்கிடையே இருந்த நுட்பமான உறவும் இந்த திரைப்படத்தின் சிறப்புகள். நாயகனுக்கு விசேஷமான பாடல்கள் எதுவும் இல்லை. சத்தியன் தோன்றாமலேயே ரிக்ஷா தொழிலாளிகள் பாடும் ஒரு பாடல் ஓ ரிக்ஷாவாலா. இது தமிழில் உருமாற்றம் பெற்று நாயகனுக்கு ஒரு ஜோடியை சேர்த்து ஒரு ஜனரஞ்சகமான பாடலாக மாறியது. வரதப்பா வரதப்பா என்று சிவாஜியே டப்பாங்குத்து ஆடுவார். ஆனாலும் பாபுவும் ஒரு வெற்றிப்படமாக ஆனது. நடிப்பின் வரைமுறைகள் பிராந்தியத்திற்கேற்ப மாறுவதன் அடையாளம் இது. நடிப்பு என்றால் சிவாஜி என்ற ஒரு காலகட்டம் இன்னும் தமிழ் திரைப்பட சரித்திரத்தில் முத்திரையாய் நீடிக்கிறது. நன்றி, வணக்கம்.